ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports Muthu Prakash பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்ருக்கீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, கருத்து கணிப்பு. அந்த கருத்து கணிப்பு வந்து நான் போட்டிருந்த மூன்றாவது முறையாக முத பிரதமராக வந்து இந்திய பிரதமராக ம மரியாதைக்குரிய நம்ம நரேந்திர மோடி தான் வருவாருன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கருத்து கணிப்பை கேட்டு சிலர்லாம் கேட்டாங்க, நீ என்ன பிஜேபி ஆளா? அந்த ஆளும் நான் கிடையாது. கருத்து கணிப்பு வந்து Times Now, N D T V, Indian Express இதில் வந்த கருத்து கணிப்பு தான் நான் சொன்னேன். ஸோ சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கருத்து கணிப்புகள்லாம் கோடி மீடியாவுடைய ஒரு பெர்சன்டேஜ்ன்றாங்க. அதாவது மோடி நினைக்கிற இந்தவருக்கு தான் கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கருத்து கணிப்பை வந்து யாரும் நம்ப மாட்டோம், நாங்கள் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட்டு ஜெயிப்போம்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து சொல்லியிருக்குது. இது எதன் நம்ப அவர்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் அதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும், இதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஸோ இந்த கருத்து கணிப்பு வந்து வந்திருக்கக்கூடியது வந்து எப்படின்னா, வரலாறு என்ன சொல்லணும்னா, தொண்ணூறுலேருந்து காலகட்டத்தில் கருத்து கணிப்பு எடுக்கிட்டு ஆரம்பித்தாங்க. யார் ஜெயிப்பா யார் தோப்பான்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இதாச்சு. அவங்க ஐம்பது அறுபதுகள் எப்படி இருக்குன்னா, குலதெய்வங்கிட்ட சத்தியம் வாங்கிடுவாங்க, நீங்கள் எனக்கு தான் ஓட்டு போடணும்னு. அதன் அடிப்படையில் தான் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க தமிழ்நாட்டில். ஸோ அந்த ஓட்டு காங்கிரஸ் ஓட்டு இன்னி வரை சில இடத்துல தென் மாவட்டங்களில் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து இந்த கருத்து கணிப்பு வந்து பல இப்போ கம்பெனி, தனியார் கம்பெனி, தனியார் டிவி நிறுவனங்கள் வந்ததால் கொஞ்சம் பிரச்சனை வந்துச்சு கருத்து கணிப்புகள் மேலே. ஸோ இந்த கருத்து கணிப்பு உண்மையாக பொய்யான்றதை நாளைக்கு தான் நம்ம தெரிஞ்சாகணும். ஓகே வியூவர்ஸ், நாளைக்கு தான் அந்த கருத்து கணிப்போட இது முடிவு நமக்கு தெரியும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் தான் இடைப்படும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.